வணக்கம். புரட்டாசி சனிக்கிழமை வரப்போகுதுங்க. பெருமாளுக்கு மிகவும் உகந்த நாள். நம்ம எப்போவுமே பெருமாள் மகாலட்சுமி நினச்சி எப்போவுமே வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி நல்ல நாள், சுக்கிரஹோரை இது எல்லாமே சேர்ந்து நம்ம பூஜை பண்ணிட்டு வரோம். அது வந்து புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த நாளில் நம்ம பூஜை பண்ணும்போது ரெட்டிப்பு பலன் நமக்கு கிடைக்கும். இது வரைக்கும் நான் மகாலட்சுமி பூஜை பண்ணலை, பெருமாள் பூஜை பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோங்க. இந்த புரட்டாசி மாதத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இதை மிஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த வருஷம் தாங்க பண்ண முடியும். பெருமாளும் மகாலட்சுமியும் பணத்துக்கு அதிபதி, அவங்க கூட தாங்க சுக்கிரனும் இருக்காரு. அப்படிங்கும்போது நீங்கள் பெருமாளை வழிபட்டாலே ஆட்டோமேட்டிக்காக மகாலட்சுமி வீடு தேடி ஓடி வந்துருவா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் பெருமாள் கோயிலில் போய் வந்து நீங்கள் சுற்றிட்டு வரும்போது உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே பெருமாள் கோயிலில் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா அங்குள்ள கோயிலில் வந்து உட்காரக்கூடாது, ஏன்னா மகாலட்சுமி கூடயே வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் நீங்கள் பெருமாளை நினச்சி வீட்டில் பூஜை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக மகாலட்சுமி எங்கே இருந்தாலும் நம்ம வீடு தேடி வந்துருவாங்க. மகாலட்சுமி இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல சுக்கிர பகவானும் இருப்பாருங்க. நமக்கு ரெட்டிப்பு பலன் இந்த பூஜையில கண்டிப்பாக கிடைக்கும். இந்த புரட்டாசி மாசத்தை தவற விட்டுறாதீங்க. சூரிய பகவான் வந்து மாசம் மாசம் ஒவ்வொரு ராசிக்கும் இடம்பெயர்வாராம். அதனால புரட்டாசி மாசம் வந்து கன்னி ராசியில இடம்பெயர்வாரு. கன்னி ராசியோட அதிபதி வந்து புதன் பகவான். புதன் அப்படின்னாலே கண்டிப்பா பெருமாள் தாங்க. இந்த புரட்டாசி மாசம் வந்து பெருமாளை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா புதனோட ஆதிக்கம் உங்களுக்கு ரொம்ப அதிகமா கிடைக்கும். உங்களுக்கே தெரியும், புதன் பகவான் வந்து இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிற குழந்தைகள் நல்லா படிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புரட்டாசி மாசம் வந்து நீங்க பெருமாளையும் வழிபடுங்க. அல்லது உங்க வீட்டு பக்கத்துல ஹயக்ரீவர் இருந்தாரு அப்படின்னா அவரும் பெருமாள் தான், அவரையும் நீங்க வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்க வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு கண்டிப்பா புதனாதிக்கம் அதிகமாகி உங்க வீட்டில் இருக்கிற கண்டிப்பா உங்க பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. அதுக்கு இந்த புரட்டாசி மாசமும் கண்டிப்பா உதவும். புரட்டாசி ஒரே மாதத்துல வந்து உங்க வீட்டோட செல்வ செழிப்பும் கண்டிப்பா அதிகமாகும், குழந்தைகளோட படிப்பும் அதிகமாகுங்க. இந்த புரட்டாசி மாசத்தை தவற விடாதீங்க. இதை விட்டீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் தாங்க. அதனால இந்த புரட்டாசி மாசத்தை கண்டிப்பா நான் சொல்ற முறைப்படி பூஜை பண்ணி பாருங்க. சனி திசையால பாதிக்கப்படுறவங்க இந்த புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளை வழிபட்டுட்டு பாருங்க. சனி திசையால பாதிப்பு குறையும். ஏன்னா இந்த புரட்டாசி மாசம் தான் சனி பகவான் அவதரித்ததாகவும் பெருமாள் கிட்ட வந்து இந்த புரட்டாசி மாசம்தான் வரங்கள் பெற்றதாகவும் சொல்லப்படுது. அதனால சனி திசையால பாதிக்கப்படுறவங்க இந்த புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா சனி திசையால இருக்கிற பாதிப்பு கண்டிப்பா குறைஞ்சிருங்க. நான் சொல்கிற ஒரு சில விஷயங்களை நீங்கள் கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு நான் எப்படி பூஜை பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஒரு தடவை பெருமாள் கிட்ட நாரதர் கேட்டாராம், உங்களுக்கு பிடிச்ச மிகவும் பிடித்த பக்தர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அப்புறம் வந்து நாரதர் நினச்சிக்கிட்டாராம், தன்னை தான் மிகுந்த பக்தர், அதாவது மிகப்பெரிய பக்தர் நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவார் அப்படின்னு நினச்சி சொன்னாராம். ஆனால் அவர் வந்து நாரதரை சொல்லலையாம். ஒரு கிராமத்தில் வசிக்கிற ஒரு விவசாயியை பார்த்து இவர் தான் என்னோட தீவிர பக்தர் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். நாரதர் வந்து அதை எப்படி நான் தானே உங்களை எப்பவுமே நினைச்சிட்டு இருக்கேன், நாராயணா நாராயணான்னு உங்களோட பேரை தானே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எப்படி நீங்க அவரோட பேரை சொல்றீங்க அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்காக நான் இந்த சின்ன கதையை சொல்றேன் அப்படின்னா, அந்த நாராயணா அப்படின்னு சொல்ற வார்த்தைக்கு எவ்வளவு மகிமை இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான். அப்புறம் நாரதர் கிட்ட வந்து ஒரு எண்ணெயை கையில கொடுத்துட்டு இதை வந்து நீ உலகம் ஃபுல்லா சுத்தி கொண்டுட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாராம். ஆனா குறிப்பா அது கீழே சிந்தவே கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாராம். நாரதரும் அதே மாதிரி உலகத்தெல்லாம் சுத்திட்டு வந்து கையில கொண்டு வந்து கொடுத்தாராம். அப்ப பெருமாள் கேட்டாராம், இதை கீழே சிந்தினியா அப்படின்னு கேட்டாராம். அதை எப்படி நான் சிந்துவேன், நீங்க சொல்லியிருக்கீங்க, நான் ஒரு சொட்டு கூட சிந்தாம கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். என்ன நீ நினைச்சியா அப்படின்னாராம். அப்படின்னு நான் எப்படி உங்களை நினைக்க முடியும், என்னோட சிந்தனை ஃபுல்லா எண்ணெய் கொட்டிடக்கூடாது அப்படிங்கிற சிந்தனையில தானே நான் இருந்தேன், உங்களை நான் நினைக்கவே இல்லை அந்த நேரம், நான் எப்படி நினைக்க முடியும், எனக்கு கவனம் ஃபுல்லா இதுல தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். உடனே பெருமாள் சொன்னாராம், ஒரு கிராமத்தை சொல்லி அந்த விவசாயி கிட்ட நீ போய் பாரு, அந்த விவசாயி என்னெல்லாம் பண்றாரு அப்படிங்கிறத நீ கவனிச்சு பாரு அப்படின்னு சொன்னாராம். அதன்படி நாரதர் வந்து அந்த விவசாயி நோட் பண்ணிட்டே இருந்தாராம். அவரோட குடிசை வீட்டுல நின்றுட்டு ஓரமா நின்று அவர் என்னெல்லாம் செய்யறாரு அப்படின்னு பார்த்தாராம். அப்போ வந்து அந்த விவசாயி வந்து எந்திரிச்ச உடனே நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டு தான் எந்திரிச்சாராம். அதுக்கப்புறம் வந்து அந்த விவசாயி அன்றாட வேலை பார்க்குற நேரம் ஃபுல்லா மறுபடியும் நாராயணா நாராயணா அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதுக்கப்புறம் அவர் தூங்கும் போதும் அதே மாதிரி நாராயணா நாராயணான்னு சொல்லி சொன்னாராம். இன்றைய பொழுது வந்து எனக்கு நல்லபடியா விடிஞ்சது, ஏன் நான் காலையில எந்திக்கும் போதும் உன்கிட்ட வந்து நான் என்னோட பொழுது வந்து நல்ல பொழுதா விடியணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி என்னோட பொழுது நல்ல பொழுதா விடிஞ்சது, அதே மாதிரி இப்ப நல்ல பொழுதா விடிஞ்சதுக்கு உமக்கு நன்றி அப்படின்னு சொல்லி நாராயணா நாராயணான்னு சொல்லி படுத்தாராம். இதை வந்து நாரதர் வந்து திரும்ப வந்து பெருமாள் கிட்ட வந்து இப்படி சொன்னாராம். உடனே அவர் சொன்னாராம், இவர் தான் தீவிர பக்தர், எந்த சிந்தனையும் இல்லாம எந்த ஒரு பக்தர் வந்து நாராயணா நாராயணான்னு என்னுடைய பெயரை சொல்லிக்கிட்டே இருக்காரோ அவங்க தான் என்னுடைய தீவிர பக்தர் அப்படிங்கிற மாதிரியும் சொன்னாராம். என்ன நினைச்சிட்டு காலையிலையும் நைட்டும் நாராயணா நாராயணான்னு என்னோட பேரை உச்சரிக்கிறவங்க எல்லாருக்குமே நான் கேட்ட வரங்களை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியும் நாரதர் கிட்ட சொன்னதாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லை, பெருமாளோட வலது மார்பு பகுதியில தாங்க லக்ஷ்மி தேவி வாசம் செய்யறாங்க. அதனால அந்த நீங்க நோட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம பெருமாளோட வலது பக்கம் வந்து முக்கோண இதுல இருக்கும். அது வந்து அதுல வந்து முக்கோணம் அப்படிங்கிறது அவரோட மச்சமாங்க. அதுலதான் நம்ம மகாலட்சுமி தேவி இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க வந்து பெருமாள் போட்டோ உங்க வீட்டுல இருந்தது அப்படின்னா பெருமாளோட வலது பக்கமும் நீங்க மஞ்சள் குங்குமம் கண்டிப்பா வைங்க. உங்க முறைப்படி சந்தனம் குங்குமம் எதுவோ அதை நீங்க வைங்க, ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா மகாலட்சுமி அந்த இடத்துல தானே இருக்காங்க. அப்படிங்கும்போது பெருமாள் போட்டோ இருந்தது அந்த மாதிரி வைங்க. சிலையா இருந்தாலும் வலது மார்பில் வந்து நீங்க அந்த மாதிரி பொட்டு வைங்க, ரொம்ப நல்லது. காலையில எந்திரிச்ச உடனே ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிறத ஒரு 3 தடவையோ 5 தடவையோ 108 தடவையோ சொல்லிட்டு நீங்க அடுத்த வேலையை காலையில உள்ள வேலையை பாருங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா புரட்டாசி சனிக்கிழமை இந்த வார்த்தையை நீங்க சொல்லும்போது அவ்வளோ பெரிய பலன்களை கொடுக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வீட்டு வாசலை நல்லா மங்களகரமாக தூத்து தெளித்து மஞ்சள் தண்ணி கலந்து தெளித்து கோலம் போட்டுட்டு வாசலில் வந்து தீபம் ஏற்றி வைங்க. ஒரு சில பேர் பிரம்ம முகூர்த்தத்திலே எந்திரிச்சு வைப்பாங்க. அது முடியாதவங்க இந்த சனிக்கிழமையாவது கண்டிப்பாக பண்ணுங்க. ஏன்னா ரெண்டு பேருக்குமே உகந்த நாள் மகாலட்சுமி பெருமாளுக்கு. அதனால வாசல்ல கண்டிப்பாக நிலைவாசல்ல 2 தீபம் ஏற்றி வைங்க, ரொம்ப நல்லதுங்க. இந்த சனிக்கிழமை நீங்கள் செஞ்சு பாருங்க. அதுக்கப்புறம் ஏற்றி வச்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற விளக்கையும் காலையில் ஏற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து முந்தின நாளே விளக்கு எல்லாமே விளக்கி வச்சுருப்பீங்கல்ல, உங்ககிட்ட பெருமாள் சிலை இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அன்னைக்கு வந்து அபிஷேகம் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து இதை காலையில் சாயங்காலம் எப்போனாலும் இந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையில நீங்கள் பூஜை பண்ணலாம். சிலையாக இருந்தது அப்படின்னா அபிஷேகம் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோவாக இருந்தது அப்படின்னா எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக மகாலட்சுமியும் சேர்த்து நீங்கள் வைக்கணுங்க. பெருமாள் மட்டும் இல்லை, மகாலட்சுமியும் சேர்த்து வைக்கணும். எங்ககிட்ட மகாலட்சுமி சிலை இல்லை அப்படின்னா, ஏன்னா இல்லாமல் இருக்காது, இல்லைன்னு சொல்கிறவங்க பெருமாள் படத்தையே வச்சுக்கோங்க. உண்டானதை எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. என்னென்ன உண்டோ எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக துளசி முக்கியம். துளசி எனக்கு ரொம்ப கிடைக்கல அப்படின்னா பஞ்சபாத்திரத்தில் கொஞ்சமாவது துளசி அன்னைக்காவது போட்டு வைங்க. துளசி ஏலக்காய் கண்டிப்பாக போட்டு வைங்க. பச்சை கற்பூரம் ரொம்ப முக்கியங்க. ஏன்னா பெருமாள் அப்படின்னாலே பச்சை கற்பூரம் தாங்க. ஏன்னா திருப்பதி ஃபுல்லாகவே பச்சை கற்பூரம் தான் அதிகமாக பயன்படுத்துறதாக சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் வந்து நீங்கள் பச்சை கற்பூரம் கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பச்சை கற்பூரம் அன்னைக்கு பெருமாளுக்கு மேலே நல்லா உதுத்து அந்த மாதிரி தடவி வச்சுக்கோங்க. ஜவ்வாது இது எல்லாமே நீங்கள் தடவி வச்சுக்கோங்க. பன்னீர் வந்து பெருமாளுக்கு முன்னாடி நீங்கள் லைட்டாக தெளித்து விட்டுக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே வாசனை மிகுந்த இதில் தான் கண்டிப்பாக பெருமாளும் மகாலட்சுமியும் இருப்பாங்க. அந்த சனிக்கிழமை நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நெய் தீபம் ஏற்றி வைக்கணும். அது ஒன்றோ ரெண்டோ உங்களால் முடிஞ்சதை ஏற்றி வச்சுக்கோங்க. துளசி மாலை எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அது ஒன்று, பெருமாள்னாலே துளசி, துளசி இல்லாமல் அந்த பூஜை நிறைவேறாது அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படியாவது நீங்கள் வந்து துளசி வாங்கி வச்சுக்கோங்க. மாலையா இல்லை அப்படின்னா கொஞ்சமாக கிடைச்சதுனாலும் கண்டிப்பாக நீங்கள் அந்த பாதத்தில் போட்டு வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லது. துளசி தீர்த்தம் தாங்க நெய்வேத்தியமாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா அவர் ரொம்ப அதிகமாக விரும்புறது இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் தீர்த்தம் எடுத்து வச்சுக்கோங்க கண்டிப்பாக. அதுக்கப்புறம் நெய்வேத்தியமாக நீங்கள் பால், கல்கண்டு, பாயாசம், சக்கரை பொங்கல் எது முடியுமோ அதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. உங்களால் முடிஞ்சதை எதனாலும் செய்யலாம். பெருமாளுக்கு வந்து மிகவும் பிடித்தது என்ன அப்படின்னா அவல் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு தடவை பெருமாளை பார்க்க வந்து அவரோட நண்பன் ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் வந்து பரம ஏழைங்க. அதனால ரொம்ப வறுமையில அவர் இருந்திருக்காரு. ஆனா பெருமாளை பார்க்கறதுக்காக ஒரு நாள் வந்திருக்காரு. அவரோட மனைவி வந்து பெருமாளுக்காக அவல் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் தண்ணீர்ல நனைச்ச அந்த அவலை மட்டும்தான் கொடுத்து விட்டுருக்காங்க. அது இனிப்பு அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஆனா அந்த அவலை வந்து பெருமாளுக்காக அவர் கொண்டுட்டு வந்திருக்காரு. அதை வந்து கொடுக்கறதுக்கு தன்னோட நண்பன் வந்து இது பண்ணி இதை போய் எப்படி கொடுக்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காராம். பெருமாள் அதை வந்து கண்டுபிடிச்சிட்டு எனக்கு நீ என்ன கொண்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அந்த நண்பன் சொல்றாராம், நான் ஒண்ணுமே கொண்டு வரலன்னு சொல்லவும் பையில வச்சிருக்கிறத பார்த்துட்டு உடனே அதுல அவல் பார்த்துட்டு அந்த அவலை வந்து சாப்பிட ஆரம்பிச்சாராம். அவர் சாப்பிட சாப்பிட நண்பன் வீட்டுல வந்து அவ்வளோ செல்வ செழிப்பா, அவங்க வீட்டுல எவ்வளோ பரம ஏழையா எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு குடிசையில இருந்தாங்களோ அது ஃபுல்லாவே பெரிய மாளிகையாகி தன்னோட மனைவி குழந்தைகள் எல்லாமே ஆடை ஆபரணம் எல்லாமே அதிகமாகி பெரிய கோடீஸ்வரராக ஆயிட்டாங்களாம். அதாவது பெருமாளுக்கு ரொம்ப மிகவும் பிடிச்சது வந்து அந்த அவல் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அவலை தன்னோட நண்பன் கொண்டு வந்து அவர் சாப்பிட சாப்பிட அவங்க வீட்டோட செல்வ செழிப்பு அதிகமாயிருச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த புரட்டாசி மாசம் உங்களுக்கு அவல் கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பா அவலால பாயாசம் அல்லது அவல் நினைச்சு வச்சு நீங்க அதை செஞ்சு பாருங்க, ரொம்ப பலன்கள் கொடுக்குங்க. இதையும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த விஷயம் நடந்ததும் உண்மை அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, அந்த பெருமாளோட நண்பன் கோடீஸ்வரன் ஆன உடனே குபேரருக்கு வந்து ரொம்ப கோபம் வந்துருச்சான். என்னை விட ஒருத்தர் வந்து அதிகமான செல்வ செழிப்புல இருக்கிறதா சொல்லிட்டு குபேரர் வந்து கோபத்துல அவரோட ஆட்களெல்லாம் வச்சுட்டு இந்த நகை இதெல்லாம் பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லவும், பெருமாள் வந்து இதை நான் கொடுத்தேன், நீ எப்படி கொண்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பேசினதாகவும் ஒரு கதை இருக்குங்க. இதை வந்து ஒரு கதை இருக்கு. இந்த கதையை நான் உங்க கூட ஒரு நாள் வீடியோவா நான் ஷேர் பண்றேன். அப்புறம் நீங்க இந்த பூஜைக்கு தேவையான எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு கண்டிப்பா அந்த தாமரையால மாக்கோலம் போட்டு வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. அது பூஜை ரூம்ல போட்டாலும் சரி, விளக்கு முன்னாடி நீங்க பெருமாளுக்கு முன்னாடி தாமரை கோலம் ரொம்ப முக்கியம். இதையும் எடுத்து வச்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமம் எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. உங்ககிட்ட சில்லறை காசுகள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே நீங்க மகாலட்சுமி பூஜை எப்படி பண்றீங்களோ அதே மாதிரி தாங்க பெருமாளுக்கும் கண்டிப்பா அவல் எடுத்து வச்சுக்கோங்க. துளசி இது எல்லாமே ரொம்ப முக்கியம். இது எல்லாம் எடுத்து வச்சுட்டு 108 தடவை ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிறத சொல்லுங்க. முக்கியமா நீங்க இந்த பூஜை பண்றதுக்கு முந்தி நீங்க விநாயகரையும் குலதெய்வத்தையும் மறந்துட்டு இந்த பூஜை பண்ணாதீங்க. ஏன்னா அந்த பூஜை கண்டிப்பா பூர்த்தி ஆகாது இவங்க ரெண்டு பேரையும் கும்பிடாம. அதனால உங்க குலதெய்வம் எதுவோ முதல்ல விநாயகரை நினைச்சிட்டு உங்க குலதெய்வம் எதுவோ அதுக்கு அதை நினைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்க பெருமாள் மகாலட்சுமியை பூஜை பண்ணுங்க. இந்த நாளை தவற விடாதீங்க. கண்டிப்பா நீங்க நினைச்சது எல்லாமே நடக்க இந்த ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நான் வந்து எல்லாமே கேள்விப்பட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லலை, எனக்கு ஒருத்தவங்க சொல்லி அதை அனுபவப்பட்டு அந்த பூஜையா இருந்தா மட்டும்தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணுவேன். அதனால இந்த விஷயத்தையும் நான் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டு தான் பண்றேன். அதனால உங்ககிட்ட என்ன பூஜை முறைப்படி நான் சொல்றது இந்த முறைப்படி உங்களுக்கு இதை விட எக்ஸ்ட்ரா என்ன பண்ண முடியுமோ, அவரை எப்படிலாம் வசமாக்கி நீங்க பூஜை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி உங்க விருப்பப்படி பூஜை பண்ணுங்க. விரதமா இருங்க. ஒருவேளை நீங்க நைட்டு சாதம் சாப்பிட்றதா இருந்துச்சு அப்படின்னா அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நைட்டு சாதம் சாப்பிடாதீங்க. ஏன்னா சாதம் வந்து 10 அப்படின்னு சொல்லப்படுது. அந்த புரட்டாசி சனிக்கிழமை மட்டும் நான் சொல்ல வரேன். அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் விரதமா நீங்க சாப்பிட்றது டிஃபன் அந்த மாதிரி எதனாலும் எடுத்துக்கலாம். நான்வெஜ் தயவு செய்து எடுக்காதீங்க. சாதம் மட்டும் நைட்டு சாப்பிடக்கூடாது. மதியம் நீங்க எப்போ மாதிரி சாப்பிட்டுக்கலாம். நைட்டு வந்து சாதம் சாப்பிடாதீங்க. இந்த முறைப்படி நீங்க பூஜை பண்ணுங்க. கண்டிப்பா நெய் தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. இது எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு மகாலட்சுமிக்கு, அதாவது பெருமாளுக்கு ஓம் நமோ நாராயணாய சொல்லிட்டீங்கல்ல, 108 தடவை சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மகாலட்சுமிக்கு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக இதையும் 108 தடவை இந்த மாதிரி சொல்லுங்க. ஸ்ரீம் அப்படிங்கிறது மகாலட்சுமியோட பீஜ மந்திரம்ங்க. இந்த நாள்ல இதையும் நீங்க சேர்த்து 108 தடவை சொல்லுங்க. உங்ககிட்ட காசு இருந்துச்சு அப்படின்னா 2 பேருக்குமே சேர்த்து அர்ச்சனை பண்ணுங்க, ரொம்ப நல்லது. இந்த வாய்ப்பை நீங்க தவற விடாதீங்க.
இந்த பூஜையை தவற விடாதீங்க. வீட்டில் பூஜை பண்ணிட்டு கண்டிப்பாக நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போயாகணுங்க. நீங்கள் வீட்டில் வந்து பூஜை பண்ணிட்டேன், பெருமாளை கும்பிட்டுட்டேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா பெருமாள் கோயிலில் போய் நீங்கள் பெருமாளை சுற்றணும், அதுதான் ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா அப்படிங்கிறது தெரியலை, பெருமாளும் சிவனும் ஒன்று தான், ஹரியும் சிவனும் ஒன்று அப்படிங்கிறது தெரியும். அதாவது ஒரு புதன் பகவானோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கணும், அதாவது குழந்தைகள் படிக்கவே மாட்டுக்காங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதுக்கு புதன் பகவான் அவரோட துணை கண்டிப்பாக முக்கியம். நமக்கு வந்து புதன் இதே இல்லை, அதாவது இப்போ சுக்கிர பகவான் வந்து நீச்சத்தில் இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு வந்து பணத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. அந்த நேரம் வந்து நீங்கள் இந்த பெருமாளும் மகாலட்சுமியும் சேர்ந்து வர இந்த மாசத்துக்கு புரட்டாசி சனிக்கிழமை இந்த பூஜை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக சுக்கிர பகவானும் உங்கள் வீட்டில் கூடயே இருப்பாருங்க. இதை மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் புதனோட ஆதிக்கமும் நமக்கு தேவையில்லை. புதனோட ஆதிக்கமும் நமக்கு கிடைச்சா மட்டும்தான் குழந்தைகள் அதிகமாக படிப்பாங்க. படிப்புல நல்ல வளர்ச்சி அடைஞ்சு அவங்க முன்னேற்ற பாதையில போறதுக்கு புதன் பகவான் கண்டிப்பா தேவை. அதனால ஹரியும் சிவனும் ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி எந்த சிவன் கோயில பெருமாளும் சேர்ந்து இருக்காங்களோ, அதாவது தனித்தனியா தான் சொல்ல வரேன், பெருமாளும் சிவனும் சேர்ந்து இருக்கிறது, அதாவது சிவன் ஒரு இடத்துல சன்னதியாகவும் பெருமாள் ஒரு இடத்துல சன்னதியாகவும் இருக்கிற சிவன் கோயில்ல போய் நீங்க கும்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன். ஏன்னா பெருமாளும் சிவனும் சேர்ந்து இருக்கிற கோயில்ல வந்து புதன் பகவானோட ஆதிக்கம் அதிகமா இருக்கும். அந்த கோவிலுக்கு வந்து நீங்க குழந்தைகளை கூட்டிட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பா பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு இது எப்படி தெரியும் அப்படின்னா, நான் வந்து திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில்ல வந்து சிவலிங்கம் பக்கத்துல இருக்கும். அதுக்கு பக்கத்திலேயே பெருமாள் வந்து சயன பெருமாள்னு சொல்லுவாங்கல்ல, சயனத்துல இருப்பாரு, அதாவது படுத்த கோலத்துல இருப்பாரு. அந்த மாதிரி பெருமாள் எங்க திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில்ல இருக்குங்க. இதே மாதிரி சிவன் கோயில்ல வந்து பெருமாளுக்கும் தனி சன்னதியா இருக்கிற கோவில் எது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாருங்க. அந்த கோவிலுக்கு உங்களால முடிஞ்சது அப்படின்னா அந்த மாசத்துல வர, அதாவது புரட்டாசி மாசம் வர சனிக்கிழமையில நீங்க பெருமாளுக்கு உகந்த நாள்ல சிவபெருமானையும் சேர்ந்து நீங்க வணங்கும் போது ரெட்டிப்பு பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, குழந்தைகள் படிக்கணும்னா குழந்தைகளையும் கண்டிப்பா நீங்க அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போங்க. ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற இடத்துல தான் புதன் பகவானோட ஆதிக்கம் அதிகமாகும்னு சொல்லப்படுது. குழந்தைகள் வந்து நீங்க 10th 12th அல்லது படிக்கவே இல்லை, படிக்கிற ஆர்வமே இல்லை அப்படின்னு சொல்றவங்க இந்த முறைப்படி இந்த நாள்ல நீங்க போய் அவரை வழிபட்டுட்டு வந்தீங்க ரெண்டு பேரையும் அப்படின்னா இதுவும் உங்களுக்கு சிறந்த வாய்ப்பா இருக்கு. ஏன்னா இந்த புரட்டாசி மாசம் வந்து நம்ம வீட்டோட நிதி நிலைமையும் வரும், குழந்தைகளோட படிப்புக்கும் ஒரு மாற்றம் நடக்குங்க. அதனால நீங்க சிவன் பெருமாள் இருக்கிற கோயிலுக்கும் போயிட்டு வாங்க, பெருமாள் கோயிலுக்கும் தனியா இருக்கிற கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. ஆனா தனியா இருக்கிற பெருமாளை வந்து சுத்தணுங்க. அது உங்களுக்கு எவ்வளோ சுத்து சுத்தணுமோ அப்படி நீங்க சுத்திக்கோங்க. அது வந்து இந்த மாசம் ஃபுல்லாவே நீங்க ஒரு குறிக்கோளோடய எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது இந்த மாசம் வர்ற 4 சனிக்கிழமையிலையுமே நான் வந்து இத்தனை சுத்து சுத்துறேன். ஒரு சில பேர்லாம் 1008 சுத்து சுத்துறேன்னு சொல்லுவாங்க. அதுவும் அந்த புரட்டாசி மாசம் வர்ற சனிக்கிழமையில சேர்த்து கனெக்ட் பண்ணிக்குவாங்க.
இப்போ ஒரு நாள் வந்து ஒரு 300 சுற்றுவாங்க ஒரு சனிக்கிழமை வந்து, அடுத்தது வந்து ஒரு 300 சுற்றுவாங்க. அந்த மாதிரி கணக்கெடுத்துப்பாங்க. அதே மாதிரி 108, 1008 அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை என்னால் வேலை காரணமாக முடியாது அப்படிங்கிறத 27 சுற்று சுற்றிக்கோங்க. 27 அப்படிங்கிறது 27 நட்சத்திரங்க. அதனால் பெருமாளை வந்து நீங்கள் 27 தடவை நீங்கள் சுற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா அத்தனை நட்சத்திரத்துக்கு உண்டான நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அந்த நட்சத்திரத்தினால எந்த பாதிப்பும் உங்களுக்கு இருக்காதுங்க. அதனால் நீங்கள் இதை மனசில் வச்சுட்டு இந்த முறைப்படி நீங்கள் சனிக்கிழமை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா, அதாவது அந்த சனிக்கிழமை மட்டும் இல்லை, புரட்டாசி மாதம் வர்ற சனிக்கிழமை ஃபுல்லாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அடுத்த வருஷத்துக்குள்ள உங்களுக்கு படிப்புனாலும் சரி, வீட்டோட நிதி நிலைமைனாலும் சரி கண்டிப்பாக மாறும். அடுத்த வருஷத்துக்குள்ள நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்குங்க. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா ப்ளீஸ் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் மேலும் மேலும் உங்களுக்காக இந்த ஆன்மீக தகவல் கொடுக்க என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.